அடிக்கிற வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு தர்பூசணியை பயன்படுத்தி பால் சர்பத் ஒரு முறை இந்த மாதிரி குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா திக்கான பால் 1 லிட்டர் அளவுக்கு வந்து திக்கான பாலை தண்ணி சேர்க்காம நல்லா வத்த வத்த காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்ச பால்லேருந்து நம்ம வந்து ஒரு ஆப்பிள் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ண தர்பூசணி வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஜவ்வரிசியை வேக வச்சுட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது வயிற்றுக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்காக சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தர்பூசணியை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். Thank you.